இதோ வந்து விட்டார்கள். வாடி வாசலை கோயிலாக நினைத்து, காளையை சாமியாக மதித்து, உயிரை துச்சம் என மதித்து, காளைகள் குத்தினாலும் சரி, தூக்கி போட்டாலும் சரி, உருட்டி எடுத்தாலும் சரி, புரட்டி போட்டாலும் சரி, கண்கள் வெறிக்க காது புடைக்க ஆடும் காளையை கண் இமைக்கும் நேரத்தில் அடக்கி பரிசுகளை பெற்றே தீரும் வந்திருக்கக்கூடிய மூன்றாவது பேச்சு. இது மூணாவது பேச்சா நாலாவது பேச்சா?
சூரியூர் கோவிந்தன் செட்டியாருக்கு வந்த மாடு கீரனூர் லோகேஷ். ஆகா
அருமை, மாடு ஜெயிச்சிருச்சு. பரிசு வாங்கிக்க, ரெண்டு பரிசு வாங்கிக்க, ரெண்டு பரிசு வாங்கிக்க.
அடுத்த மாட்டை கொண்டாப்பா. கோட்டார் முருகன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு விழா கமிட்டி சார்பாக அழைக்கின்றோம். புலியூர் முகேஷ், புலியூர் முகேஷ் மாடுப்பா. உள்ள புலியூர் முகேஷ் மாடு நிக்குது. புலியூர் முகேஷ் மாடு புடி. இந்த மாட்டை பிடித்தா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் வழங்கும், அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஃபேனு. உள்ள நிக்கிற மிக ஃபேனு.
அடுத்தது போட்டுறேன். வேலுண்ணா அடுத்தது போட்டுறேன்.
அடுத்த மாட்டை உள்ள விடு. அடுத்த மாட்டை உள்ள கொண்டு வா. அடுத்த மாட்டை உள்ள கொண்டு வா.
மாடு சூப்பர் மாரியா. யார் மாரியா அது? கே சாத்தனூர் சுப்பிரமணிய சோழகர் மாடு.
உள்ள நிக்கிற மாடா?
மாடு உள்ள நிக்கிற மாடு.
போனீங்க உள்ள நிக்கிற மாடா அது?
வாடி வாசல மறிக்காதீங்க.
ஆனா போன மாட்டுக்கு ஒரு ஃபேன் கொடுத்துரு.
களத்துல இருந்து போற இந்த மாட்டுக்கு அமைச்சர் வழங்க ஒரு ஃபேனு. போற மாட்டுக்கு அமைச்சர் வழங்க ஒரு ஃபேனு.
அடுத்த மாடு பெரியசூர் குட்டசேகர் வல்லத்தரசுக்கு வந்த மாடு. ராப்புசல் எம்டிஆர் ரவி மாடு. ராப்புசல் புயல்.
இந்த மாட்டுக்கு பாலு மலரார் பிஜேபி மாடுதலார் பாலு மலரார் வழங்கும் டைனிங் டேபிள். புடி பாப்பா. ஆஹா சூப்பரா மாடு ஜெயிச்சிருச்சு. டைனிங் டேபிள் வாங்கிட்டு வந்து போப்பா. பாலு மலரார்
பாஜக மாவட்ட தலைவர் பாலு மலரார் வழங்கும் டைனிங் டேபிள். தஞ்சை மாவட்டம் நத்தம்பட்டி துரைமாணிக்கம் மாடு. பவானி ஜோசப் சுகாதார ஆய்வாளர் சார்பாக வந்த மாடு. இந்த மாட்டுக்கு அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் மலோரார் வழங்கும் ரொக்க பரிசு. புடிச்சுக்கோ அள்ளிக்கோ பொங்கல் பரிசு. புடி மாட்ட. தஞ்சை மாவட்டம் நத்தம்பட்டி துறை மாணிக்கம் மாடு. பவானி பவானி. ஆஹா அருமை. கருப்பு கால. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் பிடிக்கணும். நல்லா புடி. இல்ல இல்ல ஒரு ஆள். அடுத்த மாடு. ஆஹா அருமையான மாடு. பெரிய கலை போடு. அடுத்த மாட்டுக்கு டைனிங் டேபிள் பா. போன மாட்டுக்கு மாடு மலரார் வழங்கும் டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க.
வேலை மாப்பிள்ளை கொடுத்துட்டு பாலு மலரார் கொடுத்துருங்க. நற்கடல் இளைஞர்கள் மிக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். பரிசு வழங்கும் மேடையில் பசைவாளர்களோடு இணைந்து நற்கடல் இளைஞர்கள் சிறப்பான முறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள். திருச்சி GR Siva கொண்ட மாதிரி. ஆஹா என்ன பைக் மாதிரி போயிட்டு இருக்கு. போற மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுங்க. போற மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க. போற மாட்டுக்கு ஒரு அண்டா. அடுத்த மாடு சீட்டை கொடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. சூரியூர்
அவர்களுக்கு வந்த மாடு.
பாராட்டு எஸ்ஐ வேலு மாடு. உள்ள நிக்கிற மாடு எஸ்ஐ வேலு மாடு.
கொஞ்சம் கிளியர்
அமைச்சர் வழங்க ரொக்க பரிசு. சூப்பர். அமைச்சர் வழங்க ரொக்க பரிசு. முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் ஒரு ஹாட் பாக்ஸ் அவர் வழங்க ஒரு ரொக்க பரிசு.
நீங்களே சொல்லுங்க சார்.
அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ். விட்டு அடுத்த மாடு மணச்சநல்லூர் கபடி சீனி அவர்கள் சேட்டா. அடுத்த மாடு மணச்சநல்லூர் சீனி வழங்கமா. அடுத்த மாடு சீனி மாடு.
கொஞ்சம் கீழே.
புடி புடி. இந்த மாட்டுக்கு எல்லாரும் வந்து அமைச்சர் வழங்க ஹாட் பாக்ஸ். அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஹாட் பாக்ஸ். போன மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் கொடுங்க. அடுத்த மாடு சீட்டை கொடு. அடுத்த மாட்டுக்கு சீட்டை கொடு. மாட்டை விறுவிறுன்னு உள்ள கொண்டு வாங்க. விழா கமிட்டி சார்பாக ஒரு வேண்டுகோள். பின்னாடி முன்னாள் அமைச்சர் அண்ணன் சி விஜயபாஸ்கர் மாட்டை தயவு செஞ்சு உள்ள அழைச்சிட்டு வாங்க, காத்திருக்கோம்.
வாங்கி வாங்கி
மாடு மாடு சீட்டை கொடுப்பா சீக்கிரம். சூரியர் ஆசைப்பட்டாருக்கு அந்த மாதிரி அடாடா ரோஜா போய் கொழுங்க கொழுங்க. ஆகா அருமைப்பா. ராப்சல் முருகானந்தம் பிரதேஷ் தினேஷ் விக்கிக்கு வந்த மாடுப்பா. ஹாட் பாக்ஸ் கொடுத்து விடுங்க. அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்கும் ஹாட் பாக்ஸ் போன மாட்டுக்கு ஆசைப்பட்டாருக்கு அந்த மாடு சூப்பரா பாஞ்சு போகுது. அடுத்த மாடு அடாடா சூப்பர் மாடு. யார் மாடு அது? மருவூர் RSS நாட்டார் சார்பாக திமுக முன்னாள் கிளை செயலாளர் தலைவர் சந்திரசேகர் மாடு போன மாடுப்பா. அதுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுங்க. மாடுபிடி வீரர், மாடுபிடி வீரர் கொடுத்துருப்பா. மாடுபிடி வீரர் சீட்டை அப்படி காட்டி என்ன போயிருச்ச.
ஸ்டேஜில் உள்ளவங்க
அடுத்த மாடு சீட்டை கொடு. அடுத்த மாடு சீட்டை கொடு. அடுத்த மாடு சீட்டு யாருது? எக்ஸ் சேர்மன் சூரியன் சக்திக்கு வந்த மாடு போயிடுச்சுப்பா. நவல்பட்டி கரிகடை ரமேஷ் மாடு அவர் வழங்க வெள்ளி பரிசு. எக்ஸ் வைஸ் சேர்மன் சூரியன் சக்தி கொடுக்கின்றார் அவர்கள். இந்த போன மாட்டுக்கு வெள்ளி பரிசு, வெள்ளி காசு பரிசு. உள்ள நிக்கிற மாடு திருச்சி மாநகராட்சி சிவநாதம் நீலகண்டன் மாடு. சிவநாதம் சி சீலகண்டன் அடாடா செவலக்கால பாதியா போற மாட்டுக்கு அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வந்து ஹாட் பாக்ஸ் கொடுங்க சேலக்காலைக்கு. வீரம்பட்டி பி சாமிநாதர் ஆங்கி பிள்ளையாருக்கு வந்த மாடு. கீழே குரு பாண்டார் மாடுப்பா. புகழ்பெற்ற கீழே குரு பாண்டார் மாடு. ஆகா அருமை அருமை. வாழை நட்டமது கைத்தோடு போடு விட்டு எதுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ் கொடுங்க. போற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ். போற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ். போற மாட்டுக்கு ஒரு ஹாட் பாக்ஸ். அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி வழங்க ஒரு ஹாட் பாக்ஸ். அடுத்த மாடு சீட்டை கொடு. மாடு அறுக்காத, மாடு அறுக்காத, மாடு அறுக்காத. உள்ள நிக்கிற மாடு. அடுத்த மாடு கொட்டப்பட்டு நரி சார்பாக குருவித்துறை மாவீரன் பள்ளி நினைவாக புதுக்கோட்டை மாரிஸ் ஐ.
எப்பா திருவப்பட்டி ஸ்டீபன் மாடியா, மாட்டு பேரு கிள்ளி.
அழகுடா.
தம்பி
எப்பா இந்த மாட்டு வெள்ளி காசு வாங்கிப்பா. திருவப்பட்டி மாடு வாயா.
இறங்கி இறங்கி
அடுத்த சீட்டை வாங்கப்பா. அடுத்த சீட்டை வாங்கயா. வெள்ளி காசு வேண்டாம், சீட்டை வாங்குங்க.
அடுத்த மாடு திருச்சி மிளகு பாறை ஒண்டி கருப்பு கோயில் மாடியா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி
போடியா இல்ல சார், புல் ரிசீவிங் பாயிண்ட் சார்.
அந்த வீர இங்க வா தம்பி, PMR Mahesh வழங்க ஒரு வெள்ளி காசு வாங்கிக்க.
அனுப்புங்க சார். மாட்டுக்கு அனுப்புங்க சார்.
இங்க வா, அங்க போய் வாங்கிக்க. அந்த வீரனை கூப்பிட்டு கொடுங்க. எப்ப அமைச்சர் வழங்க ரொக்க பரிசு வாங்கிக்க. முன்னாள் அமைச்சர் விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஜி விஸ்வநாதன் ரொக்க பரிசு வாங்கிக்க.
மாடுபிடி
சீட்டை கொண்டா. புடி பிடிக்க மாட்டேன். போ போயிடுச்சு மாடு. கலெக்டர் சுப்பிரமணியம் அவர்கள் வந்த மாதிரியா நற்கடல் நம. அப்பா அதுக்கு அமைச்சர் வழங்க ஏதாவது
ஒன்று
அதுல அந்த சீட்டே வரல. அழகுடா. ஏன்டா டேய் ஓரமா ஓரமா நில்ல. அந்த மாட்டுக்கு எதை கொடுத்து விடுப்பா? குக்கர் ஹாட் பாக்ஸ் ஏதாவது கொடுத்து விடு. காவேரி தங்க மாளிகை கொடுப்பா. காவே மாட்டு ஓனர் யாருங்க? ஹலோ தம்பி நடராஜா, ஏ வேலூர் தம்பி குட்டிச்சு, ஏ வெள்ளி காசு வாங்கிட்டு போங்கப்பா. கொண்டா. அதோட போற மாடம் சூரியூர் மாரியப்பன் அழகு பெரிய வந்த மாதிரியா. அதோட அந்த மாடு வெற்றி பெற்றுச்சு. அசூர் அன்பரச மாடியா போற மாடு. அந்த மாட்டுக்கு ஹாட் பாக்ஸ் கொடுத்து விடு. அன்பில் மகேஷ் பையாமல் ஹாட் பாக்ஸ் கொடுத்து விடு. அடுத்த சீட்டு வேங்கூர் ராமதாஸ் மாடியா. உள்ள நிக்கிற மாடு வேங்கூர் ராமதாஸ் மாடு. பிடிச்சப்ப காவேரி தங்க மாடியா வழங்க ஒரு வெள்ளி காசு. அழகுடா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ, வெள்ளி காசு வந்து வாங்கிட்டு போ. அடுத்து அடுத்து எப்பா
மாட்டை வருஷம் ஓட்டப்பா.
ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு எப்பா JKS ARS குருசு மாடியா மங்களத்துப்பட்டி சத்தி மாடு. ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
சார்
இவ்வளவு பேர் நின்னீங்கன்னா இப்படி பேர் சொல்றது. காவேரி தங்க மாடி வரணும் ஒரு வெள்ளி காசு மாட்டுக்கு பரிசு. ஒரு ஆள் புடி. ஏய் ஏய் ஒரு ஆளு அழகுடா அற்புதா. ஒரு ஆளு புடி. ஏய் மாட்டு ஓனர்லாம் போ, மாட்டு ஓனர்லாம் போ, மாட்டு ஓனர்லாம் போ. அழகு மாடு வெட்டி போற. இந்த வெள்ளி காசு வாங்கிக்க மாட்டு ஓனர் போ. போன என்ன அநியாயங்க, என்ன அநியாயம் நடந்துச்சுங்க? கோச்சிக்காம போனேன் தயவு செய்து. இல்ல மாடு விளையாட்டு நீங்க விளையாடுறீங்க முன்னாடி தப்பு. போன போனாங்க ஒரு குக்கர் ஒண்ணு கொண்டு அந்த மாட்டுக்கு நீங்க தான் கிடைக்கிறீங்க பாயிர மாட்டேன். திருச்சி மொபைல் பிளாசா சாரல் கொண்ட மாதிரியா. அழகடா அழகடா வெற்றி பெற்றுச்சு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
காதல் மாட்டுக்கு ஸ்கேல் பண்ண பட்டுக்கோட்டை வட்டம் கரம்பயம் ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்த் மாரியா. அழகுடா மாடு வெற்றி பெற்றுச்சு. இதுதான் அந்த பட்டுக்கோட்டை வட்டம் மாடு. அங்க போறதே என்ன கேட்கிறேன், நான் மைக்கு தான் பேசுவேன். சீட்டை கொண்டா. அட சீட்டை ஏங்க ஊராட்சி இப்பதான் சொன்னேன். எப்பா அண்ணே சுப்பிரமணியனே, அது ஒரு பட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் மாடு வெற்றி பெற்றுச்சு, கொடுங்க. இந்தப்பா பட்டுக்கோட்டை மாட்டுக்காரங்க வாங்கியா. மாடு கிட்ட ரெண்டு மாடு, எல்லோருக்கும் குடும்பம் இருக்கு, கவனமா இருக்கணும். இதான் பேரு ஏறிக்க, அதுக்கு தான் பேரு கட்டிருக்கோம். அந்த பாரு,
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
எங்க தெய்வம் அப்படி சீக்கிரம் வந்து சீக்கிரம் ஓட்டை போடக்கூடாது. மாட்டத்தை அப்படியே கோவமா வரும், அங்க வந்து அப்படியே ஒதுக்கிட்டு போயிடும். போட்டா.